One more episode of சாப்பாட்டு கச்சேரிக்கு உங்களை வரவேற்கிறேன். சென்னை டி நகர் வாணி மஹாலில் Thyaga Brahma Gnana Sabha மார்கழி இசை கச்சேரிகளை நடத்திட்டு வராங்க. அதில் சத்வா கேட்டரர்ஸ் கேண்டீன் வச்சுருக்காங்க. இன்னைய லஞ்சுக்கு 20 வகையான ஐட்டம்ஸ் போட்டாங்க. சத்வா கேட்டரர்ஸில் no onion no garlic food serve பண்ணுறாங்க. அதனாலேயே சென்னையில் செட்டில் ஆகிட்ட ஜெயின் பீப்புள் நிறைய பேர் இங்கே வராங்க. இன்றைக்கி சபா கேன்டீனில் எப்படி சாப்பிடணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். உள்ளே நுழைஞ்சு டோக்கன் வாங்கின உடனே போர்டில் உள்ள மெனுவை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். சாப்பிட உட்காந்து இலையை அலம்பின உடனே மொபைல் ஆன் பண்ணி எல்லா ஐட்டமும் வந்துடுத்தான்னு ஒன்று ஒன்றா போட போட செக் பண்ணணும். ஏதாவது ஒரு ஐட்டம் வரலைன்னா உடனே கேட்டுடணும். நம்ம வயிறு நம்ம காசு, நம்ம சாப்பிட போகிறோம், கூச்சப்படக்கூடாது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்புறம் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது, வாங்க என்னென்ன சாப்பிட போகிறேன்னு பாருங்கள். பைனாப்பிள் கேசரி, வெள்ளரி தயிர் பச்சடி, ஸ்வீட் பச்சடி, முட்டைக்கோஸ் கதம்ப கறி, பரங்கிக்காய் கறி, கீரையும் கொண்டக்கடலையும் போட்டு அரைச்சி விட்டு கூட்டு, ஆவக்காய் மாங்காயில் ஊறுகாய், கருவேப்பிலை சாதம், பருப்பு வடை, சாதம், பருப்பு பொடி, நெய், பருப்பு, அப்பளம், கதம்ப சாம்பார், மோர் குழம்பு, சேமியா பால் பாயசம், மைசூர் ரசம், தயிர், வெத்தலைப்பாக்கு, இதெல்லாம் சேர்ந்தது தான் இன்னிய மெனு. மொத்தமாக 20 ஐட்டம்ஸ் அதில் இருந்தது. ரொம்ப பிடிச்ச ஐட்டம் ஏதாவது இருந்ததுன்னா கூச்சப்படாமல் எக்ஸ்ட்ரா கேட்கணும். நான் 2 வடை வாங்கி சாப்பிட்டேன் இன்றைக்கி. இதில் ஸ்வீட் பச்சடி பஞ்சாமிர்தம் மாதிரி இருந்தது. வாயில் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கடிப்பட்டது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது.
மோர் குழம்பு கல்யாண வீட்டு மோர் குழம்பு மாதிரி எக் கிளாஸாக இருந்தது. மைசூர் ரசம் ஃபண்டாஸ்டிக் டேஸ்ட். பொதுவாக இந்த மாதிரி ஆத்தென்டிக் டேஸ்ட்டில் ஃபுட்டு இப்போல்லாம் கல்யாண வீடுகளில் கூட போடுறது கிடையாது. அதனாலேயே சபா கேண்டீன் ஃபுட்டை நாங்கள் தேடி போகிறோம். 330 rupees per plate அப்படிங்கிறது வேல்யூ ஃபார் மணி தாங்க நிச்சயமாக.